வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. 21/11/2025. வாங்க, இன்றைய திருப்பூர் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சற்று இன்று வரத்து அதிக, விலைவாசி ஸ்லோன்னு சொல்லாங்க. முதல் தரம் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 650க்கும், மீடியம் சைஸ் 400க்கும், நச்சுப்பொடி 350க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 20 டு 40 வரைக்கும் விற்பனையாச்சுங்க. முருங்காய் மற்ற மார்க்கெட் காட்டிலும், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட் முருங்காய் நல்லாவே விலை குறைவுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 140 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. செடி முருங்கை 120க்கு, மரத்துக்காய் 80 டு 100க்கு விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 1000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. டாப் குவாலிட்டி கொஞ்சம் காய் சுமாராக இருந்தால் 700 ரூபாய்க்கு போகுதுங்க. ஒரு கிலோ 35 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்க்கு விலை ரொம்ப குறைவுங்க. 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 டு 150ங்க. ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா தரையில் வர சுரை 150 200ங்க. ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டுங்க. பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்ங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டுக்கு விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 600 டு 800 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ 30 டு 40 ரூபாய்ங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி வந்து 450 டு 600ங்க. ஒரு கிலோ 30 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பாக்ஸ் டாப் குவாலிட்டியாக இருந்தால் 600க்கும், கொஞ்சம் குவாலிட்டி கம்மி செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் 400 500க்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ 20 டு 25 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட போய் டாப் குவாலிட்டி 600க்கும், செகண்ட் தரம் 300க்கும் ஒரு கிலோ 10 டு 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பூண்டு ஹோல்சேல் ப்ரைஸு ஒரு கிலோ 120ங்க. சில்லறை விற்பனை 140 50ங்க. பல்லு பூண்டு 60 டு 80க்கு விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை தான் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் அனைத்து மக்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன சொல்ல விவசாயி மகிழ்ச்சி அடைஞ்சு சொல்லாங்க. வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் பற்றாக்குறையினால நல்லா வந்து வாங்கினாங்கன்னு சொல்லாங்க. என்ன காரணம்னா ஆந்திரா வெளி ஸ்டேட் எல்லாமே வெளிப்பகுதியில் தக்காளி வரக்கூடிய ஏரியா பூரா மழை பெய்யறதுனால எல்லா மார்க்கெட்டும் தக்காளி ரேஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட் 15 கிலோ கொண்ட பந்தல் தக்காளி 700 ரூபாயிலேருந்து ப்ளஸ் 750 அதுக்கு மேலே விற்பனையாக இருக்குதுங்க பந்தல். நார்மல் சாகோ தக்காளி 650 ரூபாய்க்குமே, மதன் தக்காளி 600க்கும், இதர தக்காளிகள் 400 டு 650 ரூபா வரைக்கும் தக்காளி நார்மல் தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 5 டு 10க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 500 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 டு 50க்கும், செகண்ட் குவாலிட்டி 20 டு 30 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேலில். சில்லறை விற்பனை ஒரு கிலோ 30 40ங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் டாப் குவாலிட்டி 150க்கும் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் 100க்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகும்னு சொல்லாங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50க்கும், மாம்பழம் ஒரு கிலோ 40 to 80க்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க திருப்பூர் மார்க்கெட்டில் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600க்கும் குறைந்தபட்ச விலையாக 400க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 450லேருந்து 550 வரைக்கும் கொத்தவரங்காய் விற்பனை ஆயிடுச்சுங்க. கொத்தவரங்காய் நேற்றைய விலையை காட்டிலும் கொஞ்சம் ஸ்லோதான் சொல்லுவாங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரி பார்த்தீங்கன்னா தெளிவான கத்திரியாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 500 to 600 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டியும், செகண்ட் குவாலிட்டி 300 to 400க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி அதிகபட்ச விலையாக 25 கிலோ கொண்ட போய் 700 to 900 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பயிருங்க பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட போய் 300 to 350ங்க. இஞ்சி ஒரு கிலோ 40 to 80 ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தை பற்றி தெளிவாக கேட்டிருந்தீங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை ஏறுமான்னு கேட்டிருந்தீங்க. சின்ன வெங்காயம் இனி வரும் நாட்களில் தொடர்ந்து குறைஞ்சபட்சம் 10 நாளுக்கு அடமழை பெய்தால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் இந்த வருடமும் ஒரு 70-80 ரூபா வரைக்கும் போகிற வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் இனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா அடைமழை பெய்யாவிட்டால் இதுலேருந்து குறையறக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த 50 ரூபா 55 ரூபா கண்டிஷன் கண்டிப்பாக ஓடுங்க. இன்னைக்கு நிலைமையில் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே பற்றை வெங்காயம் 25 ரூபாயிலிருந்து 55 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே காயின் தரத்திற்கேற்ப வாங்கிக்கிறாங்க. அதே பச்சை வெங்காயம் 25 to 30 35க்கு தான் 40 ரூபாய்க்குள்ளே தான் போயிருக்குதுங்க. விற்பனை பச்சை வெங்காயம் விலை வந்து அவ்வளோக்கா வாங்க மாட்டேறாங்க. திருப்பூர் மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொன்ற பற்றை வெங்காயம் இன்றைக்கி 1200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 24 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணைக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு இருந்தால் தயவு செஞ்சு இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி கொண்டு வாங்க. மார்க்கெட்டுக்கு வரத்து அதிகமாக வந்து விலைவாசி அரசாணைக்காய் ரொம்ப டவுன் ஆகிற கண்டிஷன் இருக்குதுங்க. இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 300 350 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க 40 கிலோ மூட்டை 600 700 விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் வரத்து பெருசாக இல்லைங்க, வரத்து கம்மி தானுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 to 500 ரூபா வரைக்கும் பூவின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. தேங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தேங்காய் பார்த்தீங்கன்னா காய் ஒன்றுக்கு 40 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 25க்கும் நச்சு பொடி 15க்கும் தேங்காய் விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வர மாதிரி காயாக இருந்தால் ஒரு கிலோ 70 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க கிலோ கணக்கில்.
சுண்டைக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்குமே விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தர்பூசணிக்காய் இப்போதைக்கு திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து கிடையாதுங்க. கோவக்காய் சில்லறை விற்பனையில் ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு போகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு 25 கிலோ கொண்ட போய் 500 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க கோவக்காய். கொய்யாப்பழங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 60 70 வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப வெரைட்டிக்கு ஏற்ப விற்பனையாகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிங்க திருப்பூர் தாரா பைபாஸ் ரோட்டில் வேங்கை வளையத்தில் ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரி நாற்று பண்ண வச்சுக்கிறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து நாற்றும் கிடைக்குதுங்க. இப்போ என்ன வெரைட்டி நடவு போடலாம் கேட்டிருந்தீங்க. தக்காளி நேற்று பதிவில் தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேங்க. உனக்கு வந்து இப்படி நடவு போட்டது மழை காலம் தாண்டித்த ஒரு இது வரைக்கும் என்ன ட்ரை பண்ணிங்க அதையே ட்ரை பண்ணுங்கள். மதன் போடுங்க, சாகோ.